தமிழ்நாட்டுக்கு மூன்று லட்சம் கோடி ரூபாய் நிதி கொடுத்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி நேற்று கூறிய நிலையில் நடுவண் அரசால் இன்று வரை தராமல் இழுத்தடிக்கப்படும் நிதி விவரங்களை திமுக பட்டியலிட்டுள்ளது. திமுக தகவல் தொழில்நுட்ப அணி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டுக்கு மூன்று லட்சம் கோடி கொடுத்துள்ளோம் என தூத்துக்குடியில் பிரதமர் மோடி பேசியதை குறிப்பிட்டுள்ளது. தமிழ்நாட்டுக்கு நடுவண் அரசிடம் இருந்து வரவேண்டிய நிலுவைத் தொகை, மாநிலங்களுக்கு வழங்கும் பங்களிப்பு தொகை என இரண்டு புள்ளி ஆறு மூன்று லட்சம் கோடி இன்னும் வராமல் உள்ளது எனவும், ஒன்றிய அரசு உடனடியாக அதனை தமிழ்நாட்டிற்கு வழங்குமா என வினவியுள்ள திமுக, தூத்துக்குடியில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புக்கு கூட பேரிடர் நிவாரணத் தொகையை இன்று வரை தராமல் ஏமாற்றி வருவதும் ஒன்றிய மைனாரிட்டி பாஜக அரசுதான் எனவும், கல்வி நிதி இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு கோடியை தராமல் இழுத்தடித்து வருவதும் இதே ஒன்றிய மைனாரிட்டி பாஜக அரசுதான் எனவும் சாடியுள்ளது. நூறு நாள் வேலை, பிரதமரின் வீடு கட்டும் திட்டம் என பட்டியல் போட்டுக்கொண்டே போகலாம் என திமுக தெரிவித்துள்ளது. மேலும் நடுவண் நிதிக்குழு ஒதுக்கீட்டில் தமிழ்நாடு தொடர்ந்து நிதி இழப்பை சந்தித்து வருகிறது எனவும், பன்னிரண்டாம் நிதிக்குழுவில் ஐந்து புள்ளி மூன்று விழுக்காடாக இருந்த நிதி ஒதுக்கீடு பதினைந்தாவது நிதிக்குழுவில் நான்கு புள்ளி பூஜ்ஜியம் ஏழாக குறைந்துள்ளது எனவும், இதனால் தமிழ்நாட்டுக்கு நியாயமாக கிடைக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை இழந்து கொண்டிருக்கிறோம் எனவும், இதற்கெல்லாம் பிரதமர் பதில் சொல்வாரா எனவும் திமுக பதிவிட்டுள்ளது.